ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன்.
சங்கீதம் 147ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில்
விருப்பமாயிரார் வீரனுடைய கால்களில்.
பிரியப்படார்.
ஆமா, இந்த வசனத்தை இந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் ஆவியானவர் வந்து இதையும் நீ சொல்லிட்டு நீ பிரசங்கம் பண்ணு என்று சொன்னார். நிறைய நேரத்துல குதிரையை உண்டாக்கின யார் தான்? கர்த்தர் தான். ஆண்டவர் தெரியும் அந்த குதிரைக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது. ஆனா அந்த குதிரையின் பலத்துல அவர் பிரியப்பட மாட்டாராம். அப்படின்னா இன்னைக்கு நம்ம சுயபலம், என்னால முடிஞ்சிரும், நான் இதை சாதிச்சிருவேன் அப்படி சொன்னா தேவன் அதுல பிரியப்படுவதில்லையாம். அதான் அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுகிறது, அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? நீ எல்லாவற்றிற்கும் என்னை சார்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் தான் உனக்கு பலன். என்ன சொல்றாரு கர்த்தர்? சொல்றாரு, நான் தான் உனக்கு பலன். உன்னுடைய முழு எண்ணமும் சிந்தனையும் என்னை தான் சார்ந்திருக்கணும். உன் சுய காரியத்தில் இருந்துடக்கூடாது. அதனாலதான் மோசஸ் ராஜசேகர் ஒரு பாட்டு பாடுறாரு, என் சுயபலத்தால் ஓடி பார்த்து ஓட முடியல, என் பணபலத்தால் நடந்து பார்த்து நடக்க முடியல, என் சுயபலத்தால் ஓடி பார்த்து
பார்த்து ஓட முடியல,
என் பலபலத்தால் ஓடி பார்த்து முடியல, நடக்க முடியல டேடி, நடக்க முடியல, தாங்கி கொள்ளுங்க என்ன ஏந்தி கொள்ளுங்க, தாங்கி கொள்ளுங்க கரத்தால் ஏந்தி கொள்ளுங்க, நான் நடந்து வந்த பாதைகள்,
ஓட முடியல, கரடு மேடுகள்,
நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள், நான் கடந்து வந்த பாதைகள்,
கரடு மேடுகள்,
நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். ஹல்லேலூயா. குதிரையின் பலத்தில் அவர் பிரியப்பட மாட்டார். உங்களுடைய பலத்தில் அவர் பிரியப்பட மாட்டார். அவர் ஒண்ணுதான் விரும்புவார், என்னன்னு சொன்னா, என்னை வச்சு நீ செய், நான் உனக்கு எந்த நேரத்திலே வந்து நான் உதவி செய்ய. அதனாலதான் பைபிள் சொல்லுது, அவர் உதவி செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சோதிக்கப்படுகிறவனுக்கு சோதிக்கப்படுறது உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறாராம். நீங்க எந்த சோதனையில இருக்கிறீங்களோ அந்த சோதனையில அந்த சோதனைக்கு ஏற்றபடி அந்த சோதனையில இருந்து கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வல்லமையுள்ளவரா இருக்கிறாராம். நீ சோதிக்கப்படு அப்படின்னு சொல்றதே இல்லை. அதனாலதான் எபிரேயர் புஸ்தகத்துல ஒரு அற்புதமான ஒரு பகுதியை நான் கடந்த நாள்ல தியானித்த போது, உண்மையிலே ஆண்டவர் நமக்கு செய்தது ஒன்று வந்து வீணா போவதில்லை. சாதாரணமா நம்ம நினைக்கிற வாசிங்க 13ஆம் அதிகாரம் எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நீங்க 11, 12 வாசிக்கும் போது, எபிரேயர் 13 11 12, ஏனென்றால்
ஏனென்றால் எந்த மிருகங்களுடைய இரத்தம்
எந்த மிருகங்களுடைய ரத்தம் பாவங்களின் நிமித்தமாக,
பாவங்களின் நிமித்தமாக பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரதான ஆசாரியனாலே கொண்டு வரப்பட போகிறதோ.
ஐயா நல்லா கவனிங்க, ஏற்கனவே பழைய ஏற்பாட்டு காலத்துல ரத்தம் சிந்தினாங்க, ரத்த பலிகளை கொடுத்தாங்க, புறா ரத்தம், ஆட்டு ரத்தம், மாட்டு ரத்தம் கொடுத்தாங்க. அப்போ அந்த ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தை மட்டும்தான் எங்க கொண்டு போவாங்க? பலிபீடத்துக்கு கொண்டு போவாங்க. தேவனுக்கு முன்பாக பலிபீடத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த ஆடையோ அந்த புறாவையோ பலி செலுத்தப்பட்ட அந்த மிருகத்தை எங்க போடுவாங்களா? பாளையத்துக்கு புறம்பே. அதே போல 12ஆம் வசனம் பாருங்க, இப்ப சொல்லப்படுது, 12ஆம் வசனம் சொல்லப்படுது, அந்தபடியே இயேசுவும் சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படி நகர ஏ அப்பா, எவ்வளோ பெரிய தியாகம் ஐயா.
அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார்.
ஐயா மிருகம் அதை அடிச்சு சாப்பிட்டுருவாங்க, மிருகம் ரத்தம் ரத்தம் தான் உள்ள போவோம். ஆசாரியன் வெட்டி ரத்தத்தை கொண்டு போய் பலிபீடத்தை கொண்டு போவாரு. அந்த மிருகத்தை எங்க போட்டுருவாங்க? புறம்பே போட்டுருவாங்க. அதே போல உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை என்னையும் நித்திய ஜீவனுக்கு கொண்டு போவதற்காக, உங்களை என்னையும் மேன்மைப்படுத்துவதற்காக தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனை அவருடைய அடிச்சு சிலுவையில ரத்தத்தை உறிஞ்சி அந்த ரத்தம் உள்ள போனது. அவருடைய சரீரம் எங்க இருக்குது? யாருக்காக? இதை விட ஒரு பெரிய மீட்பு யார் பண்ண முடியும்? கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இதை விட யாருங்க தியாகம் பண்ண முடியும்? நீங்க ஆசீர்வாதமா இருப்பதற்கு, நீங்க நல்லா இருப்பதற்கு இதை விட யாரு வந்து செய்ய முடியும் அந்த நன்மையை? தேவனுடைய குமாரன்ங்க அவங்க நம்ம பிதாவுக்கு எவ்வளவு மனசுல எவ்வளவு மன வேதனை இருந்திருக்கும். சொந்த பையன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், அதுதான் ஜெயிக்கிற ரத்தம். அந்த ரத்தம் மட்டும்தான் உள்ள போகுது. இயேசுவோ பாளையத்திற்கு வெளியே பாலைவனத்துல கொல்கதா மலையில சிலுவையில ரெண்டு கரங்களை உயர்த்தி ஒரு கல்லணை போல அவர் அடிக்கப்பட்டார் என்றால் யோசிச்சு பாருங்க. எனக்காக ரத்தம் சிந்தினார், என்னாலே தாங்க முடியலையே, பிதாவுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும்? புறம்பே பாடுபட்டாராம். அந்த எப்படி பாருங்க, ரத்தத்தை எடுத்தவனை தூக்கி எரிஞ்சிருப்பாங்கல்ல, அந்த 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 புறாவையோ இல்லைன்னா அந்த ஆட்டுக்குட்டியையோ அந்த மாடையோ ரத்தம் சிந்தின பிற்பாடு கழுத்தை அறுத்து ரத்தம் எடுத்த உடனே அதை அப்படியே புறம்பே தூக்கி, அப்படித்தானங்க நம்ம ஆண்டவர் நமக்காக செய்தா.
யோசிச்சு பாருங்க, தேவ பிள்ளைகள் நல்லா யோசிச்சு பாருங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, அவர் குதிரையினுடைய பலத்துல பிரியப்பட மாட்டார். என் திறமை, என் ஞானம், என்னுடைய படிப்பு, என் பின்னாடி பேக்ரவுண்டு, என்னுடைய ஞானம்னு எவன் சொல்றானோ அதுல பிரியவே பட மாட்டார். ஒவ்வொரு நாளும் இவர் எனக்காக ரத்தம் சிந்தி என்னை மீட்டார் என்று சொல்ற பிள்ளைகளை அவர் அங்கீகரிக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. இந்த ஒரு வெளிப்பாடு போதும் நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே சேருவதற்காக. இந்த வசனம் வாசிச்ச உடனே நம்ம என்ன கண்ணீர் சொல்ல யோசி, அப்படி அப்படி அப்படியே யோசிச்சு பார்க்கணும். எனக்காக அவர் என்ன செய்திருக்கிறார், எனக்காக அவர் என்ன செய்திருக்கிறார். அப்போ அவர் விரும்புறது என்ன? நீ என்ன கூட வச்சுக்க, நான் உனக்கு ஆசீர்வாதமா இருப்பேன். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 32ஆம் அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் ஹல்லேலூயா.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
இப்போ என்ன சொல்றாரு பாருங்க, என் ஜனம் சொல்லும் போது எப்படி இருக்கு? இந்த வசனத்தை ஜெபரையில வாசிக்கும் போது உண்மையிலே நான் சொல்றேன், நான் தேவன் என்னை தெரிந்து கொண்டதற்காக நான் ரொம்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். ஒரு தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், கட்டுக்கதை அல்ல, கற்பனை கதை அல்ல. ஒரு மனுஷன் இதை கற்பனையா எழுத முடியாது. இதுல நல்லது கெட்டது எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது. எவன் இதை ஒரு விசுவாசித்து வாசிக்கிறானோ அவனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ என் ஜனம், நீ என்னுடைய ஜனம். ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட, நான் தான் சொல்லுவேன், நம்ம பிரசங்கம் எல்லாருக்கும் இல்ல. ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும், என் விருப்பமா இருக்கலாம். யார் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறாங்களோ, யார் அவரை தேடுறாங்களோ, யார் அவருடைய வசனத்துக்கு தன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் தான் அவர் ஜனம். தமிழாக்கம் ரொம்ப அழகா சொல்லுகிறது. அந்த சொல் பாருங்க, எனது ஜனங்கள் சமாதானத்தின் அழகிய வயலில். என் ஜனம் அன்னைக்கு அந்த நாட்கள்ல எல்லாருக்கும் என்ன இருந்துச்சு? விவசாயம் இருந்துச்சு. என் ஜனங்கள் சமாதானத்தின் அழகிய வயலில் வாழ்வார்கள். எனது ஜனங்கள் பாதுகாப்பின் கூடாரங்களில். ஒரு பாதுகாப்பு, நீங்க போற இடமெல்லாம் ஒரு பாதுகாப்பு. காரணம் என்ன? நீ அவர் ஜனம். ஹல்லேலூயா. அவர் சொல்ற, நீ ஏன் ஜனம்?
கொஞ்சம் தாங்க, நம்ம பெரும்பான்மை வேண்டாம். நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு டியூஷன் எடுக்கிற ஒரு மகள்கிட்ட ஒரு 5 பேரை கொடுங்க, அந்த 5 பேரை நல்லா பார்க்கும். 25 பேரை கொடுங்க, பார்க்க கஷ்டம். அதுபோல கர்த்தர் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருந்தாலும் அவருடைய வசனத்தை கேட்டு எனக்காக தான் அவர் உயிரை கொடுத்து உயிரோடு இருக்கிறார் சொல்லி எந்த ஜனம் நம்புதோ அவர் தான் அவர் ஜனம். கைத்தட்டி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. நீங்களும் நானும் அவரை நம்புறோம். அவர் சொல்ற என் ஜனம், நீ என்னுடைய ஜனம். அவர் பாருங்க, கூடாரங்களில் வாழுவார்கள், அவர்கள் அமைதியும் சமாதானமும் உள்ள இடங்களில் வாழுவார்கள். 3 ஆசீர்வாதம் சொல்றாரு. ஒண்ணு, அழகிய வயல் உங்களுக்கு இருக்கும், அதுல வாழுவீங்க. ரெண்டாவது பாதுகாப்பான கூடாரம். மூணாவது சமாதானமும் அமைதி. இதுதான் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. யாருக்கு? என் ஜனத்துக்கு, அவருடைய ஜனத்துக்கு. நீங்க யாருடைய ஜனம்? நம்ம ஆண்டவர் நம்மளை பிரிச்சு எடுக்கிறார். ஏய், நீ ஏன் ஜனம்? அந்த வசனத்தை வாசிக்கும் போது அப்படியே அவருடைய அடிச்சுவடல், ஆண்டவரை இவ்வளவு எங்களை நேசிக்கிறீரே. அப்பதான் அந்த வசனத்தை நான் எபிரேயர்ல படிச்சு பார்த்தேன். எல்லா ரத்தமும் உள்ள போகும்போது ஆண்டவரா இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக சிந்தப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து உடலை புறம்பே தூக்கி எறிந்தார்கள், புறம்பே வைத்தார்கள். தேவனுடைய குமாரனாயிருந்தும் என் அன்பு தேவ சனமே, ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையில உங்களோடு பேசுகிறார். நீங்க சமாதானமான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் குடியிருக்க பண்ண போகிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்க பீஸ்ஃபுல்லா வாழ போறீங்க. அப்படி ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஐயா, நீங்க சொல்றது ஒண்ணுமே இப்போ இல்லை, இப்போ இல்லை, உனக்கு நாட்கள்ல நடக்கும். நீங்க அமைதியா இருப்பீங்க. ஏன்னா கர்த்தர் நம்மளுக்கு அழகா சொல்றாரு, ஏன் ஜனம், என்னுடைய மக்கள், ஏன் ஜனம், சொற்ப ஜனம், ஏன் ஜனம். அது அந்த ஜனத்தை பாருங்க, அது எல்லாரோட கலவாது. அந்த ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், அமைதியாய் தங்குகிற ஜனம் என்று கர்த்தர் நம்மளை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை இன்று வந்திருக்கிற பிள்ளைகள், இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். அல்லேலூயா. நீங்க அப்படி வாழ போறீங்க. ஆமென் சொல்லுங்க. நீங்க அப்படி வாழ போறீங்க. வேலையில பிரச்சனை, வியாபாரத்துல பிரச்சனை, நெருக்கம் தானே வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், சமாதானமான நிலையான வாசஸ்தலங்களை என் பிள்ளைகளை நான் குடியிருக்க பண்ண போகிறேன். உங்களுக்கே தெரியாது, அவர் அப்படி ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? கைகளை உயர்த்தி கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நான் நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. அதைத்தான் சங்கீதக்காரன் எழுதுகிறான். சங்கீதம் 122 7ஆம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் போது, சங்கீதம் 122 7ஆம் சங்கீதத்தை 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
ரெண்டு விதமான ஆசீர்வாதம். உங்க அலங்கம், உங்க அரண்மனை, வேலை ஸ்தலம், உங்க வீடு, அதை நீங்க அப்படி எடுத்துக்கொள்ளலாம். சுகமும் சமாதானமும் இருப்பதாக என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்றதை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்த ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்க வீட்டுல சமாதானமும் சுகமும் இருப்பதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் ஆசீர்வதிக்கிறேன். கைத்தட்டி தேவனை தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என் ஜனம் சமாதானமான தாவரங்களில் நிலையான வாசஸ்தலங்களில் அமைதியாய் குடியிருக்கும். நீங்க ஆண்டவருடைய ஜனம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஏன் ஜனம், ஏன் ஆடு, ஏன் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். பிரிக்கிறார் பாருங்க. ஏன் ஆடு? யார் சொல்லுவோம்? அப்படி சொல்லுவோம் நம்ம வீட்டுல பாருங்க, என்னுடைய கோழி குஞ்சு, இது என்னுடைய பொருள். ரெண்டு பிள்ளை இருக்கும், ரெண்டுல ஒண்ணு பொருளை ரொம்ப பத்திரமா பார்க்கும், ஒண்ணு அங்கங்க போட்டுரும். இந்த ஒரு பிள்ளைக்கு கொடுக்கிற பொருளை நீங்க பாருங்க, சின்ன வயசுல இருந்து கொடுத்தது எல்லாம் அது கையில வச்சிருக்கும், அழகா பார்த்துக்கிட்டே இருக்கும், பத்திரப்படுத்தும். நம்மளே கண்டுபிடிச்சிருவோம், இவன் என்ன வாங்கி கொடுத்தாலும் பத்திரப்படுத்துறான், இந்த பாப்பா என்ன வாங்கி கொடுத்தாலும் பத்திரமா வச்சிருக்கிறா. அப்படி அந்த பிள்ளையை கொடுத்து நம்ம சந்தோஷப்படுவோம். அதுபோல ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்திலே வந்தாலும் எந்தெந்த ஜனலா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்தான் என் ரட்சகர், அவர்தான் என் ராஜா, அவர்தான் எனக்கு உயிரை கொடுத்தார், அவருக்காக நான் வாழுவேன் எந்த ஜனம் அவரை ஏற்றுக்கொள்றாங்களோ அத்தனை ஜனத்துக்கும் அவர் பிதாவாகிய தேவன் தகப்பனாய் மாறுகிறாராம். ஹல்லேலூயா. அதனாலதான் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட இவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம். எங்கேயோ காணியாட்சிக்கு புறம்பா இருந்த நம்மளை, ஆண்டவரை பற்றி யோசிக்காத இருந்த நம்ம மூதாட்டியர்களை தேவன் தொட்டு ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். தேவ ஜனமே, இன்னைக்கு வந்திருக்கிறவங்க உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீங்க ஏன் ஜனம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, நம்ம கர்த்தருடைய ஜனம், நம்ம கர்த்தருடைய ஜனம். ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த பாட்டை மறுபடி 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 பிரதர் பாடுறாங்க. கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார். ஏன்? நீ விசுவாச அறிக்கையிட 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 உங்க வாழ்க்கையில நன்மை வந்துடும். நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன் பாருங்க. குடும்பத்துல சமாதானமே இல்லாம இருந்துச்சு. என்னைக்கு ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த நல்ல மனைவிக்காக ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பிச்சுன்னா நல்லவங்களா மாற ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன ஆமேன்? ஒரே ஒரு ஆமேன் தான் வருது. ஹல்லேலூயா. நீங்க விரும்பினாதான் அது நடக்கும். ஹல்லேலூயா. அவர் குதிரையின் வீரர் பிரியப்பட சொல்ல சொல்ல பாருங்க. அது போல வீட்டுக்குள்ள போகும்போது ஆண்டவர் சொன்னார், இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக. நான் லூக்கா 10 சொன்னேன், நீ என்னைக்கு உன் வீட்டை பார்த்து அப்படி சொன்னார். இப்ப வீட்டுக்குள்ள போகும்போதெல்லாம் வாசல்ல கால் வைக்கும் போதெல்லாம் இந்த வீட்டுக்கு என்னது சமாதானம், இந்த வீட்டுக்கு சமாதானம் சொன்ன உடனே நான் நினைச்சு பாக்குறேன், ஐயோ இந்த ரகசியம் தெரியாம போச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி.
எந்த ப்ராப்ளம், எந்த பிரச்சனை, எந்த நோய் நொடி எதுவுமே நம்மளை அணுகுவதில்லை. காரணம் என்ன? சமாதானத்தின் தேவன் உள்ளே வருகிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்படி சொல்லி பழகுங்க. அதுபோல வண்டியில எந்த வாகனத்துல ஏறும்போதும் ஆண்டவரே இந்த வாகனத்தை ஆசீர்வதிங்கப்பா. அப்படி நம்ம வாழ்க்கையில அப்பியாசப்படுத்த விசுவாச அறிக்கை. கடையை திறக்கும் போது இன்னைக்கு தேவையெல்லாம் சந்திக்க போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு என் கடையில ஒரு ரூபா கூட நஷ்டம் வராம நடக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். என் கடையில வர்ற கஸ்டமர் எல்லாம் ஆண்டவரே நானும் யாரையும் ஏமாத்திடக்கூடாது, என்ன யாரையும் ஏமாத்திடக்கூடாது, இன்னைக்கு என் படியை நீங்க அளந்து தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லி பாருங்க, அது கண்டிப்பாக நடக்கும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவர் நல்லவர் பிரியமா. என் ஜனம்னு சொல்றாருல, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஹல்லேலூயா. அடுத்து சொல்றார் பாருங்க, சங்கீதம் 147ஆம் சங்கீதத்துல 14ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, சங்கீதம் 147:14 வாசிக்கும் போது,
அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி
அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான மேன்மையான ஆசீர்வாதத்தினால் திருப்தியாக்குகிறாராம்.
உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார்.
நம்ம எல்லையை சமாதானப்படுத்துகிறார். நம்ம எல்லையில இருக்கிற பிரச்சனை வருகிறதை தேவன் விரும்புவதில்லை. நம்ம எல்லையை சமாதானப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனத்துக்கு நான் அதை செய்வேன், என்னை நம்புற ஜனத்துக்கு நான் அதை செய்வேன், என்னை நம்புற ஜனத்துக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன், என்னுடைய நம்புற ஜனத்துக்கு நான் ஒரு ரட்சிப்பா இருப்பேன், என்னை நம்புற ஜனத்துக்கு நான் எல்லா ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். ஏன்னா அவங்க என்னை நம்பி இருக்கிறார்கள், அவர்களுக்காக நான் ஜீவனை கொடுத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. ஆமா, உண்மை சொல்றேன், நாம் அவர் ஜனம். நம்மளுடைய எல்லைகள் என்ன பண்ணுவாரா? சமாதானமாய் சந்தோஷமாய். நம்ம வீட்டை சுத்தி சமாதானம் இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ள போராட்டம் இருக்காது. உலகம் ஆயிரம் சொல்லும். நாங்க இப்ப வந்திருக்கிற வீட்டுக்கு வாடகைக்கு நாங்க வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த வீட்டுல இருந்து வரும்போது எங்கிட்ட சொன்னாங்க, அந்த வீட்டுக்கு போயிடாதீங்க, தண்ணி பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஐயோ அந்த வீட்டுல யாருமே இருக்க முடியாது அப்படின்னாங்க. கட்டி புது வீடு, இன்னும் யாரும் வீடு வாடகை கூட விடல மேல ரூம்ல. ஆனா நாங்க விசாரிச்ச போது அப்படி சொன்னாங்க. அப்பதான் நாங்க கோல்டு ஸ்டோர் அந்த தகப்பனார், அந்த நல்ல தேவ, அந்த நல்ல மனுஷவர், அவர் சொன்னார், நீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க, அந்த நல்ல அவங்க நல்ல ஹவுஸ் ஓனர், நீங்க வாங்க தைரியமா, தண்ணி வராது அது வராதுன்னாங்க. அவர் சொல்ல, ஏன் ஜனம் இன்னைக்கு நாங்க கிட்டத்தட்ட 2019 ஆண்டு மாறணும், 5 வருஷம் ஆச்சு அந்த வீட்டுக்கு வந்து. ஒரு நாள் கூட தண்ணிக்காக தேவன் எங்களை கீழே இறக்கி தூக்க வைக்கல. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அப்ப மற்றவர்களுக்கு அதை வேற மாதிரி தெரிகிறது, ஆனா தேவன் நமக்கு அதை ஆசீர்வாதமாய் மாற்றி தருகிறார். நேற்று தினத்துல கூட நான் சொன்னேன், அம்மா அந்த வீட்டுக்கு வரும்போது கோல்டு ஸ்டோர் தம்பியும் அவங்க அப்பா மட்டும் சொல்லல, என்ன பண்ணிருக்க மாட்டோம், இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே. ஏன்னா எங்களுக்கு அப்படி ஒரு ராங் இன்ஃபர்மேஷன். ஆனா நான் நீங்க நினைச்ச மாதிரி அந்த வீடு இருந்தது. ஜெபிப்பதற்கு ஒரு அறை இருந்தது, பிள்ளைகளுக்கு தனி பெட்ரூம் இருந்தது, எங்களுக்கு ஒரு தனி பெட்ரூம் இருந்தது. நல்ல முன்னாடி நின்று ஜெபிக்கிறதற்கு, நடக்கிறதுக்கு, தேவனோடு உறவாடுவதற்கு அருமையான ஒரு வீடு.
வாடகை தான் எப்படி கொடுக்க முடியும் நான் யோசித்தேன். 5 ஆண்டுகள் ஆகிறது. கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், இயேசுவின் நாமத்துக்கு முன்பாக ஒரு நாள் கூட 1ஆம் தேதி தாண்டி வாடகை கொடுத்தது கிடையாது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நான் பல ஆயிரம் சம்பாதிக்கும் போது கூட 5ஆம் தேதி 10ஆம் தேதி தான் கொடுப்பேன். என்னைக்கு இந்த ஊழியத்துக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்தாரோ ஒரு நாள் கூட ஆண்டவர் எங்களை வெட்கப்படுத்தாதபடி நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் ஜனம்? காரணம் என்ன? அவருடைய ஜனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, உன் எல்லைகளை, அது மாத்திரமல்ல, அதே 147:13 வாசித்தீர்கள் என்றால்,
அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி
உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி.
உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உண்மை, 100க்கு 100 உண்மை ஐயா. என் ஜனத்துக்கு அவர் செய்கிற அதிசயம். ஒரு நேரத்துல என்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் நகையெல்லாம் அடமான கடைக்கு தான் ஓடிக்கொண்டே இருக்கும். எங்க 4 காசு வட்டி வாங்கலாம், எங்க 5 காசு வட்டி வாங்கலாம், யாருட்டு அப்படித்தானே இருந்தது. என்றைக்கு அவர் எங்களை என் ஜனம் என்று எங்களை பொறுப்பெடுத்தாரோ, இன்றை முதல் இயேசுவின் நாமத்துல சாட்சியா சொல்றேன், ஒரு 5 வருஷத்துல ஒரு குண்டு மணி கூட கர்த்தர் எங்களை அந்த சேட்டு கடையில போய் வைக்குவதற்கோ பேங்குக்கு வைக்கிறதுக்கு கர்த்தர் விடல. கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. இத்தனைக்கும் பிள்ளைகளை, 2 பிள்ளைகளை படிக்க வைக்க ஆண்டவர் கிருபை செய்தார். காரணம் என்ன? ஏன் ஜனம். அப்படி நீங்க எடுக்கணும். தேவன் நம்மளை சொன்ன அந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். அதை அப்படியே நீங்க அபியாசப்படுத்தணும். கர்த்தர் சொல்ல ஏன் ஜனம், அது சமாதானமா தான் இருக்கும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். உன் வேதம் சொல்லுகிறது பாருங்க, வாசல்களின் தாழ்பால்கள். தாழ்பால் பலவீனமா இருந்தாதான் அடிக்கடி என்ன பண்ணுங்க, எல்லாம் ஒரு நேரம் வரும்போது திருப்புவோம், மற்ற எல்லாத்தையும் கொண்டு வைப்போம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஏன் ஜனம் சொன்னீங்களா ஆண்டவரே, இனி நான் பிறருக்கு கடன் கொடுக்கதா இருக்கணுமோ தவிர யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர் பிரியமானவர்களே. அதனாலதான் ஆண்டவர் பல ஆசீர்வாதத்தை எண்ணாகமம் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தை நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் நம்மை குறித்து பெரிதான ஒரு திட்டத்தை அங்கே சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. நீ இப்படி இருப்ப, பரவி போகிற ஆறா இருப்ப, அப்படி இருப்ப, நீ மேன்மையா இருப்ப என்று கர்த்தர் அங்கே சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ என் ஜனம் நிலையான வாசஸ்தலங்களிலும் சமாதானமான தாபரங்களிலும் அமைதியாய் தங்கும். நீங்க யாருடைய ஜனம்? சங்கீதக்காரன் எழுதுகிறார். சங்கீதம் 144 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 144 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
இவ்விதமான சீரை பெற்ற ஜனம்
இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது,
பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம்
கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம்.
பாக்கியம் உள்ளது.
அதுதான் பாக்கியம். சொத்து அதிகமா இருக்கு, ஆஸ்தி அதிகமா இருக்குன்னு சொல்றது பாக்கியம் இல்ல. என் தெய்வம் எனக்காக என்ன செய்தார், என்னை எப்படி அவர் மீட்டார், தம் சொந்த ரத்தத்தை கொடுத்து என்னை மீட்டு என்ன வைத்திருக்கிறார், ரத்தத்தை கொடுத்திருக்கிறார். இனி யாரு கொடுத்து வாங்க முடியும்? யாரு இவ்வளவுக்குள்ள தைரியமா சொல்ல முடியுங்க? யோசிச்சு பாருங்க ஐயா.
யாராவது தைரியமா சொல்ல முடியுமா, நீ என் ஜனம், உனக்கு ஒண்ணு வராம நான் பாத்துக்கிடுவேன்னு யாரா சொல்ல முடியுமா? இவர் சொல்றார். கை தட்டி தேவனை தோத்திரம் பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க. என் ஜனம், என் புள்ளன்னு, என் ஆடுன்னு சொல்றாரு. அப்படி தன்னை உரிமைப்படுத்துகிறார். யார் சொல்லுவா? பெத்த பிள்ளைய தான் சொல்லுவான், என் புள்ள. என்ன சொல்லுவான்? ஆமா, வயசானவங்களை பார்த்தா அப்பாம்போம், எல்லாரும் அப்பா அப்பாம்போம். ஆனா உண்மையான அப்பா தான் அப்பா. எல்லாருக்கும் எல்லா அப்பா ஆயிட முடியாது. அதுபோல தெய்வமும் அப்படிதான். தெய்வத்தை தேடும் போது இந்த தெய்வம் எனக்கு என்ன செய்திருக்கிறார், இவர் என்னை எப்படி பாதுகாக்கிறார், எப்படி என்னை ஆசீர்வதிக்கிறார், எப்படி என்னை மேன்மைப்படுத்துகிறார், எல்லா விதத்திலையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் நம்ம ஆண்டவர். அதான் சொல்றாரு, ஏன் ஜனம் நீ, நீ என்னுடைய ஜனம், பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம். நான் 10ஓட 11 அல்ல, என் ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். கை தட்டுங்க, ராமேன் சொல்லுங்க. உங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிறார். ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்டோர் இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை,
இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை, அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை.
ஆதரவாய் ஆமா இல்ல, கர்த்தரை தெய்வமாக ஆமென்
கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை,
ஆமா அவரையே கொண்டோ
அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை.
வேண்டும் போதெல்லாம்
வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே.
சொல்லுங்க, வேண்டும்
ஜெபிக்கும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. ஓ ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா, ஆராதிப்போமே அவரை முழு மனதா, ஆராதிப்போமே அவரை தலைமுறையா.
ஓ சொல்லுங்க, ஆமா இயேசு நல்லவர், கர்த்தரை
கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை, அவரையே ஆதரவாய்
வெட்கப்பட்டது ஆதரவாய் கொண்டோ.
நடுவழியில் நின்று போவதில்லை.
ஹல்லேலூயா. எனக்கு தெரிஞ்சுங்க, எவ்வளோ வேதத்தை படிச்சிருக்கிறேன், நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். கர்த்தரை நம்பி வந்தவங்க நடுவழியில நின்னதே கிடையாது. கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நல்லா கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி வந்தவங்க தான். மதத்தை நம்பி வந்தவங்களுக்கு எனக்கு தெரியாது. கிறிஸ்தவ மதத்துக்கு போனா அது தந்துருவாங்க, இது தந்துருவாங்க, எல்லாம் பின்னாடி ஓடிடும்.
வீடு தந்துருவாங்க, கார் தந்துருவாங்க, சட்டை தந்துருவாங்கன்றலாம் என்ன பண்ணிடும்? அவரை நம்பி வந்தியா, இயேசு கிறிஸ்து நம்பி வந்தியா. இயேசுவே சொல்றாரு, என்ன நம்பி வந்தீங்களப்பா, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? ஒன்னும் இல்லை ஆண்டவரே, சந்தோஷம். அதுதான் வார்த்தை. நீங்க ஆண்டவரை நம்பணும், மனுஷனை நம்ப கூடாது, மதத்தை நம்ப கூடாது. இயேசு தான் ரத்தம் சிந்தினார். இப்ப அது ஒரு கேட்டகரியா போய் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் ஆண்டவரை நம்பணும், ஆண்டவரை முன்னாடி வைக்கணும். அதனாலதான் அந்த வேத வசனம் நமக்கு அற்புதமாய் சொல்லி கொடுக்கிறது. பாருங்க, ஒரே ஒரு வசனத்தை வாசிச்சு நான் முடிக்கிறேன். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம். நீங்க எப்படிப்பட்டவர்கள் ஆண்டு சொல்றார். எண்ணாகமம் 23:21. எண்ணாகமம் 23:21 ஆ
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
ஆ ஆ
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார்.
ஆ ஆ
ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
ஆ வேற யாருக்கும் இல்லைங்க, நமக்கு தான். நம்ம எப்படி இருக்கோம்? நமக்குள்ள என்ன இருக்கான்? ஜெய கம்பீரம் இருக்கான். நம்மளை குற்றம் பார்க்கல அவரு. மற்றவங்களாம் குற்றம் பார்ப்பாங்க. குற்றம் பார்ப்பதில்லை, அக்கிரமத்தை பார்க்கவில்லை. நம்ம அக்கிரமத்தெல்லாம் பார்த்தா நிக்கவே முடியாது. நம்ம ஆண்டவர் எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க. நான் யாக்கோபில அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார். யார் இயேசுவை நம்புறாங்களோ அவங்களுக்கு அவர் தெய்வம். அகில உலகத்துக்கும் அவர் தான் தெய்வம். அது இந்த உலகம் ஏத்துக்கிடாது. பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவான், சொல்லிட்டு போறான். ஆனா நமக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் நிமித்தம் நம்ம பைத்தியக்காரங்க தான். அவன் நினைக்கிற மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். நம்மளை வளர வளர வெட்டி வெட்டி கரெக்ட் பண்ணிட்டே இருப்பார். பரலோகராஜ்யம் கொண்டு போறதுக்கு ஓடு வளர்ந்துட மாட்டோம். கீழே வெட்டுறதுக்கு பிசாசு ஓடு கொடுப்பான், அடியில வெட்டி சாச்சிருவான் மரத்தை. ஆண்டவரோடு விட மாட்டார், கிளைய வெட்டி வெட்டி தான் கொண்டு போவார். ஒரே நாள்ல எல்லா ஆசீர்வாதம் வந்துடாது. ஒரே நாள்ல அந்த கூட்டத்துக்கு வந்த உடனே எனக்கு அப்படியே அள்ளிட்டு போயிடலான்னு வந்துடாது. உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி, நீங்க நினைச்சிருப்பீங்க வாழ்க்கையே முடிய போகுது, முடியாது. இங்க கூட நிறைய பேர் அந்த வாழ்க்கை முடிஞ்சிரும் நினைச்ச முடியாது. உங்களை தான் சரி பண்றாரு. சரி பண்ணி சரி பண்ணி அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற கொண்டு போயிடுவார். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்குள்ள யாருடைய கம்பீரம் இருக்குது? ராஜாவின் ஜெய கம்பீரம். சொல்லுங்க, ராஜாவின் கம்பீரம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்குது. ஆமென் சொல்லுங்க. ஆமா, ஏன்? அவர்களுடைய கர்த்தர் அவங்க கூட இருக்கிறார். செங்கடலை பிளந்தவர் என் கூட அவர் இருக்கிறார். இன்னைக்கு நான் வேணா கொஞ்சம் அப்படியே சோர்ந்து போன நிலைமையில இருக்கலாம், வியாபாரம் அப்படியே முடக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். எந்த நேரத்துல வேணாலும் வியாபாரம் ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இப்ப ஏன் ஜனம் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். அவருடைய நன்மையை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. குதிரையின் பலத்துல பிரியப்பட மாட்டார்.
வீரனுடைய கால்கள்ல பிரியப்பட. என் டேலண்ட், என் சாமர்த்தியம், என்ன மாதிரி யாரும் வண்டி ஓட்ட முடியாது, என்ன மாதிரி யாரும் நல்லா இருக்க, தயவுசெய்து அதெல்லாம் சொல்லிடாதீங்க. நான் ரொம்ப நல்லவன்னு நீங்க கர்த்தர் முன்னாடி சொல்லாதீங்க. குறை உள்ளவனே போங்க, கர்த்தர் உங்களை நன்மையாய் நடத்துவார். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.